Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. படத்துல நம்ம இப்ப பார்த்துனுக்கிற இந்த காட்சிகள்லாம் வேற எங்கேயோ பாகிஸ்தான்லயோ பங்களாதேஷ்லயோ ஆப்கானிஸ்தான்லயோ இல்ல வேற ஏதாவது ஒரு நாட்டிலேயோ நடந்த சம்பவம் கிடையாதுங்க. நம்ம நாட்டில், நம்ம வாழ்ந்து நிற்கிற நம்ம நாட்டில் நடந்த சம்பவத்தோட காட்சிகள் தான் இது. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள ஒரு பகுதி சம்பல் பள்ளத்தாக்கு என்கின்ற பகுதி. இந்த பெயரை கேட்கும் போதே எல்லாருக்கும் தெரியும் சம்பல் பள்ளத்தாக்கு என்கின்ற பகுதி என்ன மாதிரியானது என்று. அந்த சம்பல் பள்ளத்தாக்கு பகுதியில் அமைந்துள்ள ஒரு மசூதி ஷாஹி ஜாமா என்கின்ற இந்த மசூதி. சம்பல் மாவட்டத்தில் அமைந்துள்ள இந்த ஷாஹி ஜாமா என்கின்ற மசூதியில் தான் பாருங்க, கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று ஏகப்பட்ட வன்முறை வெடிச்சிருக்கு. கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று ஆரம்பித்த அந்த வன்முறை பெரிய அளவுல வெடிச்சு துப்பாக்கி சூட்டு நடத்தப்பட்டு நிறைய பேர் இறந்திருக்காங்க. அதுவும் சாதாரணமா இல்லைங்க. திடீர்னு பாருங்க, உத்தரப்பிரதேச மாநிலத்துல வன்முறை வெடிக்குது, துப்பாக்கி சூடு நடத்தப்படுகிறது, நிறைய பேர் அதுல பலியாகிறாங்க. சம்பவம் நடந்த அந்த பகுதியை சுற்றி உள்ள அனைத்து ஏரியாவிலையும் பாருங்க ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தடை உத்தரவு போடுறாங்க. டிசம்பர் ஒன்றாம் தேதி வரை சம்பவம் நடந்த அந்த இடத்துக்குள்ள யாரும் வரக்கூடாதுன்ட்டு தடை உத்தரவு போடுறாங்க. அந்த பகுதியை சுற்றி உள்ள ஸ்கூல்ஸ், பள்ளிகள் எல்லாத்தையும் மூடுறாங்க. முக்கியமா ஜம்மு காஷ்மீர்ல ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை கேன்சல் பண்றதுக்கு முன்னாடி அங்குள்ள இணைய வழி சேவையை கட் பண்ணாங்க இல்லைங்களா? அதே மாதிரி பாருங்க, உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நடந்திருக்கிற இந்த வன்முறை சம்பவமான காட்சிகள் எதுவும் வெளியே வராமல் இருப்பதற்காக இன்டர்நெட் எல்லாம் கட் பண்ணிட்டு இருக்காங்க. திடீரென்று இதை போல ஒரு சம்பவம் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நடப்பதற்கு காரணம் என்ன? திடீர்னு இதை போல அங்க நடப்பதற்கு என்ன பிரச்சனை? இதற்கு பின்னணியில் யார் காரணம்? எதுவும் பிரச்சனை கிடையாதுங்க. சம்பல் நகரில் மையப்பகுதியில் அமைந்துள்ள அந்த ஷாஹி ஜாமா என்கின்ற மசூதி இருக்கிற இடத்துல இதற்கு முன்பாக இந்து கோவில் இருந்தது. ஹிந்து மதத்திற்கு சொந்தமான ஹரிஹர் என்கின்ற ஒரு கோவிலை இடிச்சிட்டு தான் இந்த ஷாஹி ஜாமா என்கின்ற மசூதியை கட்டியிருக்காங்கன்ட்டு வழக்கு போடுறாங்க நீதிமன்றத்தில். யாருங்க? கைலாதேவி கோவிலின் தலைமை அர்ச்சகர் ரிஷிராஜ் கிரி மகாராஜ் என்கின்ற ஒருவர் தான் கேஸ் போடுறாரு நீதிமன்றத்தில் போயிட்டு. கைலாதேவி கோவிலோட தலைமை அர்ச்சகரான ரிஷிராஜ் கிரி மகாராஜ் தொடுத்த இந்த வழக்குல கடந்த பத்தொன்பதாம் தேதி அன்று நீதிமன்றம், உத்தரப்பிரதேச நீதிமன்றம் ஒரு உத்தரவு கொடுக்குறாங்க. மசூதிக்குள்ள போயிட்டு தாராளமாக ஆய்வு நடத்தலாம், ஏழு நாட்கள் இந்த ஆய்வு நடத்தி போட்டோ வீடியோ ப்ரூஃபை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கலாம்னு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவின் அடிப்படையில் அந்த மசூதிக்குள்ள போயிட்டு ஆய்வை மேற்கொள்வதற்கு அட்வொகேட் கமிஷனரை அப்பாயிண்ட் பண்றாங்க. ரமேஷ் சிங் ராகவ் என்கின்ற அட்வொகேட் கமிஷனர் அப்பாயிண்ட் செய்யப்பட்டு அவருடைய தலைமையில ஆய்வு நடத்தினுக்கிறாங்க அந்த மசூதிக்குள்ள. எங்க சைட்ல இருந்து நாங்க ஆய்வு அமைதியா நல்லபடியா தான் நடத்திருந்தோம். நீதிமன்றம் கொடுத்த உத்தரவின் பேரில் வீடியோ புகைப்படம்லாம் ஆய்வு செய்து எடுத்திருந்தோம். திடீர்னு மசூதிக்கு வெளியில் இருந்து மூன்று பகுதிகளில் மூன்று பக்கத்துல இருந்தோம் கற்களை யாரோ வீச ஆரம்பிச்சாங்க. அங்கிருந்து ஆரம்பமான சண்டை தான் பாருங்க வன்முறையாக மாறி கடைசியில் கலவரத்துல முடிஞ்சுது. திடீரென்று வந்த ஒரு சில குரூப் மூன்று திசைகளில் இருந்தும் கற்களை வீச ஆரம்பிச்சாங்க. அதை அடக்குவதற்காகவே எங்களுக்கு வேற வழியே இல்லாம நாங்க துப்பாக்கி சூட்டை இறங்க வேண்டியதா போச்சுன்னு சொல்லி காவல்துறை தரப்பிலிருந்து சொல்றாங்க.
நடந்த இந்த துப்பாக்கி சூட்டில் ஃபர்ஸ்ட் பாருங்க மூன்று பேர் இறந்துட்டதா சொன்னாங்க. அதற்கு பிறகு திடீர்னு நாலு பேர்னு சொன்னாங்க. இப்போ அஞ்சு பேருன்னு சொல்றாங்க. இன்னும் எத்தனை பேருன்ட்டு முழுமையான அபிஷியல் ரிப்போர்ட் வரல. நடந்த இந்த வன்முறை கலவர சம்பவத்துல குண்டடிப்பட்டு இறந்தாங்க இல்லைங்களா, அவங்க எல்லாம் யாருன்னு எடுத்து பார்த்தா ரொம்ப கொடுமையா இருக்கும். சண்டைக்கு போனவங்க எல்லாம் இல்லைங்க, அவங்க ஸ்வீட்டு கடை நடத்தினுக்காரு ஒருத்தர். அவர் ஸ்வீட்டு கடைக்கு தேவைப்படுகின்ற எண்ணெய் வாங்கிறதுக்காக வந்திருக்காருங்க. அப்படி எண்ணெய் வாங்க வந்தவர் மேல குண்டு பாஞ்சு இறந்திருக்காரு. ஒரு குடும்பத்துல பாருங்க, ஒரே ஒரு மகனா, அவர் தான் வேலைக்கு போயிட்டு அந்த குடும்பத்தை காப்பாத்தினுக்காராம். திடீர்னு பாருங்க இந்த சம்பவத்துல குண்டடிப்பட்டு இறந்து போயிடுறாரு. இறந்து போனவருக்கு நான்கு பிள்ளைகள். அந்த நான்கு பிள்ளைகளுக்கு இப்ப நான் எப்படிங்க உணவளிப்பேன்ட்டு இறந்து போனவரின் தாயார் அழறாங்களாம். சம்பவம் நடந்த அந்த ஷாஹி ஜமா என்கின்ற மசூதிக்கு முன்னாடியே பாருங்க சுற்றி வளைத்து ஒரு இளைஞர் சுட்டு கொல்லப்படுகிறார். வேலைக்காக போனவங்க, கடைக்கு முன்னாடி உட்கார்ந்திருந்தவங்க, ஷட்டர் திறக்கிறதுக்காக இருந்தவங்க மீதெல்லாம் குண்டு பாஞ்சி அநியாயத்துக்கு இறந்து போயிருக்காங்களாம். விலை மதிப்பில்லாத மனித உயிர்கள் இப்படின்றதுக்குள்ள பறி போயிருக்கு குண்டடிப்பட்டுன்னு சொன்னா இதுக்கெல்லாம் காரணம் என்னங்க? மதம். சமீபத்தில் அஜித்குமார் அவர்கள் கூட பதிவு போட்டிருந்தார் இல்லைங்களா, சம்பந்தமே இல்லாம முன்ன பின்ன யாருன்னே தெரியாதவங்க மீது கூட வெறுப்பு வருவதற்கு காரணம் இந்த மதம் என்று. யானைக்கும் சரி மனிதனுக்கும் சரி மதம் பிடித்தால் தொல்லைதான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, கிட்டத்தட்ட அதே மதம் பாருங்க. இந்த மதம் என்கின்ற ஒரு விஷயம்தான் இத்தனை உயிர்கள் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் சம்பல் பள்ளத்தாக்கில் பறிபோவதற்கு மிக முக்கியமாக காரணமாக இருந்திருக்கு. பாபர் மசூதியை இடிச்சாச்சு, இடிச்சுட்டு அந்த இடத்துல ராமர் கோவிலை கட்டியாச்சு. ஆனால் இது மட்டும் போதுமா? போதாது, போதாது, போதாது. என்ன பாபர் மசூதியை மட்டும்தான் கட்டினாங்களா? இந்து கோயில் இருந்த இடத்த இடிச்சுட்டு? கிடையவே கிடையாது. இதே போல எக்கச்சக்கமான இந்து கோவில் இருந்த இடத்த எல்லாத்தையும் இடிச்சுட்டு அந்த இந்து கோவில் இருந்த இடத்துக்கு மேலதான் பாருங்க நிறைய மசூதிகள் கட்டப்பட்டிருக்கு. அப்படி கட்டப்பட்ட ஏகப்பட்ட மசூதிகளில் ஒன்றே ஒன்று தான் பாருங்க பாபர் மசூதியை கண்டுபிடிச்சோம். இதை அடுத்து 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 எல்லா மசூதியும் ஆய்வு பண்ணணும். ஆய்வு பண்ணி இதற்கு முன்பாக எந்தெந்த இந்து கோயிலா இருந்ததோ அந்தந்த இந்து கோயில்களே அதை எடுத்துக்கிற மாதிரி பண்ணணும்னு சொல்லி ஆரம்பிச்சாங்க. அதுல ஒன்றுதான் பாருங்க ஞானவாபி என்கின்ற மசூதியில் நடந்த ஆய்வு. வாரணாசியில் காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு அருகில் அமைந்துள்ள ஒரு மசூதி இஸ்லாமியர்களுக்கு மட்டும் சொந்தமானதா அல்ல. அந்த மசூதியோட ஒரு பகுதி இந்துக்களுக்கு சொந்தமானது. அந்த ஞானவாபி மசூதி இந்துக்களுக்கு ஒரு பகுதி சொந்தமானது. சோ நாங்களும் வழிபாடு அந்த இடத்துல பண்ணணும்னு சொல்லி நீதிமன்றத்தில் வழக்கு போட்டாங்க. தொடரப்பட்ட அந்த வழக்கில் நீதிமன்றம் கொடுத்த உத்தரவு என்பது, ஞானவாபி மசூதி வளாகத்தில் அமைந்துள்ள ஒரு பகுதியில் இந்துக்கள் தாராளமாக வழிபாடு நடத்தி கொள்ளலாம்ட்டு நீதிமன்றம் அனுமதி கொடுக்குறாங்க. உத்தரப்பிரதேச மாநில உயர்நீதிமன்றம் கொடுத்த இந்த உத்தரவை எதிர்த்து இஸ்லாமியர்கள் தரப்பில் இருந்து உச்ச நீதிமன்றத்தில் அப்பீல் பண்றாங்க. ஆனால் உச்ச நீதிமன்றத்தில் என்ன சொல்லிடுறாங்க, இல்ல இல்லைங்க, இது சம்பந்தமாக உத்தரப்பிரதேச மாநில உயர்நீதிமன்றத்தை மட்டும் தான் நீங்க அணுகணும், எங்களால் இங்க ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துட்றாங்க. அப்பதான் உச்ச நீதிமன்றம் இஸ்லாமியர்கள் செய்த அப்பீலை நிராகரித்ததை அடுத்து யோகி ஆதித்யநாத் அரசு மின்னல் வேகத்தில் செயல்பட்டிருக்காங்க. ஏன்னா மத ரீதியான பிரச்சனை இல்லைங்களா? வேற ஏதாவது மக்கள் சம்பந்தமான பிரச்சனைன்னா ஸ்லோவா செயல்படலாம். மத ரீதியான பிரச்சனைன்னு சொன்ன உடனே சுப்ரீம் கோர்ட்ல அப்பீல ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னு சொன்ன உடனேயே ஃபாஸ்ட் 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 மின்னல் வேகத்தில் செயல்பட்டு அந்த ஞானவாபி மசூதிக்குள்ள இந்துக்கள் வழிபாடு ஒரு பகுதியில் செய்வதற்கு உடனே டக்குன்னு பாருங்க ஏற்பாடு பண்ணிடுறாங்க. ஏனென்றால் சங் பரிவாரோட இலக்கு என்பது பாபர் மசூதியோட நிற்கக்கூடாது. அதற்கடுத்து மதுராவில் அமைந்துள்ள ஈத்கா என்கின்ற மசூதி, ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா பெரிய பெரிய மசூதி எங்கெல்லாம் இருக்கோ அதே போல இந்து கோவில் இதற்கு முன்னாடி என்னென்ன இருந்ததுன்ற ஒரு ஆய்வை மேற்கொண்டு உள்ள புகுந்து பிரச்சனை பண்றதுதான் அவங்களோட இலக்கு. அதற்கு ஏற்றாற் போல் உத்தரப்பிரதேச மாநில உயர்நீதிமன்றத்தில் இது சம்பந்தமாக தொடரப்படும் அனைத்து வழக்கிலும் பாருங்க சங் பரிவார் கூட்டத்துக்கு சாதகமான தீர்ப்பு வந்து விழுது. நீதிமன்றமே சொன்னதுக்கு அப்புறம் என்ன பண்ண முடியும்? ஆ உள்ள போங்க. அதே போன்ற ஒரு வரிசையில் தான் பாருங்க உத்தரப்பிரதேச மாநிலத்தில் சம்பலோட மையப்பகுதியில் அமைந்துள்ள ஷாஹி ஜாமா என்கின்ற மசூதி இந்துக்களோட ஹரிஹர் கோவிலுக்கு சொந்தமானது. கைலாதேவி என்கின்ற கோவிலோட தலைமை அர்ச்சகரான ரிஷிராஜ் கிரி மகராஜ் என்பவர் தொடுத்த இந்த வழக்குல ஆஜரான வழக்கறிஞர் வேற யாரும் கிடையாதுங்க, விஷ்ணு சங்கர் ஜெயின் என்பவர். இந்த விஷ்ணு சங்கர் ஜெயின் என்கின்ற வழக்கறிஞர் தான் பாருங்க வாரணாசியில் உள்ள ஞானவாபி மசூதி கோயில் வழக்குலையும் ஆஜரானவர். ஞானவாபி மசூதி வழக்குல ஆஜரான அதே விஷ்ணு என்பவர் தான் இந்த ஜாமா மசூதி சம்பந்தமான வழக்குலையும் ஆஜராயிருக்காரு. இந்த வேமா சூசோ இல்லைன்னு அடிக்கடி நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாத ஸ்டேட்மெண்ட் எல்லாம் ஒரு அட்வொகேட்டாக இருந்து கொடுக்குறாருங்க. இதே போல என்னன்ட்டுங்க, நாங்க ஆய்வு ஒழுங்கா தாங்க நடத்திருந்தோம், ஆய்வு நடத்தி முழு அறிக்கையை நாங்க இப்ப நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க போறோம். இருபத்தி ஒன்பதாம் தேதி இது சம்பந்தமான தீர்ப்பு வரப்போகுது. அது வரைக்கும் உங்களால பொறுமையா இருக்க முடியாதுங்களா? திடீர்னு ஏன் இதை போல வந்து தேவையில்லாம சண்டெல்லாம் போட்டு கலவரத்தை உருவாக்குறீங்க? அப்போ உங்களுக்கு நீதிமன்றத்துக்கு மேல நம்பிக்கை இல்லை, சட்டத்தின் மீது நம்பிக்கை இல்லை, நீதியின் மீது நம்பிக்கை இல்லை, நமது இந்திய அரசியல் சாசன அமைப்பு மீது உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்ற ஒரு டைலாக் எல்லாம் விஷ்ணு என்பவர் பேசுறாரு. இப்போ இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டில் இயற்றப்பட்ட சட்டம் யார் கண்ணுக்கும் தெரியலீங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இன்றைக்கு மோடி அவர்கள் இருக்கிற கட்சியோட அப்போதைய அந்த கட்சியோட தலைவராக இருந்த எந்த கட்சிங்க,
பாஜக, பாஜக, பாஜக.
அந்த கட்சியோட தலைவராக இருந்த அத்வானி அவர்கள் தலைமையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டில் ஒரு ரத யாத்திரை நடத்தப்பட்டது. ரத யாத்திரைன்னு சொல்லி நடத்தப்பட்ட அந்த ரத யாத்திரை ரத்த யாத்திரையாக மாறுச்சு. ஞாபகம் இருக்கு இல்லைங்களா? ரத யாத்திரை நடத்த போறோம்னு சொல்லி கடைசியில இந்து முஸ்லிம் கலவரமாக மாறி பீகார்ல அப்போது இருந்த லாலு பிரசாத் யாதவ் தலைமையிலான அரசு அத்வானியை கைது பண்ணாங்க. அதுவும் ஞாபகம் இருக்கு இல்லைங்களா? அந்த நல்ல வேலையை, ரத யாத்திரை என்கின்ற அந்த நல்ல வேலையை எதுக்காக அத்வானி அவர்கள் தலைமையில் நடத்தினாருங்க? மக்களின் நலனுக்காகவா? இல்லைங்க. அப்ப மத்தியில் இருந்த வி பி சிங் அரசாங்கம் கொண்டு வந்த பிற்படுத்தப்பட்டவருக்கான இடஒதுக்கீடு, வி பி சிங் தலைமையில் அமைந்த மத்திய அரசு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக கொண்டு வந்த மண்டல் கமிஷன் இடஒதுக்கீடு பரிந்துரையை செதச்சி திசை திருப்புவதற்காக பாருங்க அத்வானி ரத யாத்திரை போனாரு. இந்த ரத யாத்திரை சம்பவம் நடந்ததை அடுத்து தான் பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டில் ஒரு சட்டம் இயற்றப்படுகிறது. நரசிம்மராவ் தலைமையில் அமைந்த அரசாங்கம் கொண்டு வந்த அந்த சட்டம் வழிபாட்டு தலங்களின் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று. அந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு வழிபாட்டு தலத்தின் தன்மை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி அன்று என்னவாக இருந்ததோ அதே தன்மை தொடர்ந்து இருக்கும். ஒரு வழிபாட்டு தலத்தின் தன்மை அதே மதத்தின் வேறு பிரிவுக்கோ அல்லது வேறு ஒரு மதத்தின் தன்மைக்கோ மாற்றக்கூடாது. உதாரணத்துக்கு அந்த சட்டத்துல சொல்லியிருப்பது, ஒரு இடத்துல ஒரு மசூதி இருக்குன்னு சொன்னா அது மசூதியாகவே இருக்க வேண்டும். அந்த மசூதியை கோவிலாக மாற்றக்கூடாது. அந்த சட்டத்துல மசூதியை குறிப்பிட்டு இதை மட்டும் சொல்லல, ஒரு பிரிவுக்கு இஸ்லாமியர்களில் இருக்கிற ஒரு பிரிவுக்கு சொந்தமான மசூதியாக இருக்கிற அந்த மசூதி இன்னொரு பிரிவுக்கு சொந்தம்னு சொன்னா கூட அந்த மாதிரி மாற்றக்கூடாது. இஸ்லாமியர்களில் உள்ள ஒரு பிரிவுக்கு சொந்தமான மசூதின்னு சொல்லும் போது அந்த பிரிவுக்கு சொந்தமான மசூதியை இன்னொரு பிரிவு இஸ்லாமியர்களுக்கு மாற்றக்கூடாது. அது மட்டுமல்லாமல் இந்த வழிபாட்டு தலங்கள் சம்பந்தப்பட்ட வழக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்தால், அப்படி நிலுவையில் இருக்கிற அந்த நீதிமன்ற வழக்கு என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பிந்தையதுன்னு சொல்லும் போது அந்த வழக்கு பாருங்க இந்த சட்டத்தின்படி செல்லாதுன்னு சொல்லியிருக்காங்க அந்த சட்டத்துல. அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டில் இயற்றப்பட்ட வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டம் சொல்ற இந்த சட்டத்தெல்லாம் யாரும் ஏங்க ஃபாலோ பண்ணாம அப்படியே விட்டாங்க? இன்றைக்கு நீதியின் மீதும் நீதிமன்றத்தின் மீதும் சட்டத்தின் மீதும் இந்திய அரசியல் சாசன அமைப்பு மீதும் உங்களுக்கு நம்பிக்கை இல்லைங்களா அப்படின்னு இன்னைக்கு டயலாக் பேசுற எல்லாருமே அப்போ இந்த சட்டம்லாம் எங்கெங்க போச்சுன்ட்டு கேட்பாங்க இல்லைங்களா? ஒரு வழிபாட்டு தலம் என்ன தன்மையில் இருந்ததோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி அன்று ஒரு வழிபாட்டு தலம் என்ன தன்மையில் இருந்ததோ அதே தன்மையில் தான் இருக்க வேண்டும். இந்த சட்டத்தின்படி வழிபாட்டு தலத்தோட தன்மையெல்லாம் மாற்றக்கூடாதுன்ட்டு இருக்கிற இந்த சட்டத்தெல்லாம் ஏங்க யாருமே மதிக்காம இதை போல ஆளாளுக்கு கிளம்பி வந்துட்டாங்க. இந்த மசூதி எங்களுக்கு சொந்தங்க, ஆ இடிங்க, ஓகே இந்த இடத்துல கோயிலை கட்டுங்க. ஆ என்னப்பா இந்த ஞானவாபி மசூதியோட ஒரு பகுதி நமக்கு சொந்தமாமே சொல்லவே இல்லை, இப்பதான் சொல்லிட்டோம் இல்லைங்களா, ஆ உள்ள வாங்க. அடுத்து மதுரா, மதுராவில் உள்ள ஈத்கா என்கின்ற மசூதி, அது ரொம்ப பெருசாச்சே, பெரிய இடம் தாங்க. ஆனா அந்த இடத்துல இந்து கோவில் இருந்தது, அதை இடிச்சு தான் மசூதி கட்டிருக்காங்க. ஆ அடுத்து அது என்னன்னு பாருங்கப்பா, ஈத்கா மசூதிக்குள்ள போய் இப்படி அந்த மசூதிக்குள்ள என்னன்னு இருக்குது பாருங்க, அந்த மசூதிக்குள்ள என்னன்னு இருக்குது பாருங்கன்ட்டு ஆய்வு மேற்கொள்றோன்ட்டு எல்லா மசூதிக்குள்ளும் உள்ள போயிட்டு இதை போல கலவரத்தை ஏற்படுத்தினா நாடு போற நிலைமை என்ன ஆகுங்க?
கோவிந்தா கோவிந்தா.
இதை போன்ற பிரச்சனை வரும் நாட்கள்ல வருங்காலத்துல வரக்கூடாதுன்றதுக்காகத்தான் பாருங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டில் வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டத்தை இயற்றி வச்சிருக்காங்க. அந்த வழிபாட்டு தலத்தோட பாதுகாப்பு சட்டம் என்ன சொல்லுதோ அதன்படி நடக்க வேண்டியதுதானே. ஒரு வழிபாட்டு தலம் இந்த தன்மையில் இருக்குதுன்னா அதை அப்படியே விட்டுருங்கப்பா, ஏன்பா தேவையில்லாம உள்ள பூந்து கலவரத்தை உருவாக்குறீங்கன்ட்டு. இப்போ உதாரணத்துக்கு அந்த மசூதி எங்களுக்கு சொந்தம், இந்த மசூதி எங்களுக்கு சொந்தம், உள்ள பூந்து கலாட்டா பண்ணலாம் வாங்கப்பான்னு சொல்லிட்டு இப்போ ஆரம்பிக்கிறாங்க இல்லைங்களா. இப்போ இதே மாதிரி இப்போ குடியிருப்பு பகுதி, இப்போ நம்ம வாழ்ந்து நிற்கிற இந்த குடியிருப்பு பகுதி முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ராஜாவுக்கு சொந்தமா இருந்தது. அவரு பாருங்க இந்து கோயில் கட்டுறதுக்காக இந்த பகுதியை தானமா கொடுத்துட்டாரு. ராஜா தானமாக கொடுத்த அந்த இடத்துல ஒரு இந்து கோயில் இருந்ததுங்க. அதை இடிச்சுட்டு குடியிருப்பு பகுதியாக மாற்றிருக்காங்க. அப்போ என்ன பண்ணலாங்க? ஆய்வை மேற்கொண்டு இந்த குடியிருப்பு பகுதியை இடிச்சு எல்லாரையும் வெளியேற்றிட்டு இந்த இடத்துல ஹிந்து கோயில் வழக்கம் போல கட்டுங்க. அங்க என்னப்பா ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸா? அது இந்து கோயில் இந்த இடமாச்சே, ராஜா கொடுத்த இடம், அதையும் இடிங்க. இந்த இடம் என்னப்பா ஒரு முந்நூறு வீடு அப்பார்ட்மெண்ட், ஐயோ இது பெரிய இந்து கோயில் இந்த இடம், ராஜா கொடுத்தாரு, நாங்கள் ஆய்வை மேற்கொண்டிருக்கோம், போட்டோ வீடியோ எல்லாம் எடுத்திருக்கோம், நீதிமன்றம் உத்தரவு கொடுத்துட்டாங்க, இடிங்க. இப்படி ஒவ்வொரு இடமா இந்த இந்து கோயில் இருந்தது, அந்த இந்து கோயில் இருந்தது, ராஜா அதை கொடுத்தாரு இதை கொடுத்தாருன்னு சொல்லி எல்லா இடத்தையும் போய் இடிச்சு தள்ளின்னு கலவரத்தை ஏற்படுத்தினே இருந்தா இந்த நாடு எங்க போய் நிற்கும்?
கோவிந்தா கோவிந்தா.
சரி, நிக்கிறது இருக்கட்டும். இந்த ஷாஹி ஜாமா என்கின்ற மசூதி இந்து கோவிலுக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? அதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்குங்களா? சம்பல் பகுதியோட வரலாற்று தரவுகளின்படி வரலாற்றை வச்சு பார்க்கும்போது பாபர் கொடுத்த உத்தரவின் அடிப்படையில் தான் இங்க இருந்த இந்து கோயிலை இடிச்சுட்டு அதுக்கு மேல இந்த ஜாமா என்கின்ற மசூதியை கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அதற்குண்டான எந்த ஒரு வரலாற்று சாட்சியங்கள் ஆதாரங்கள் எதுவுமே இல்லைன்ட்டு ஒரு புத்தகம் சொல்லுதுங்களாம். மௌலானா மொஹித் என்பவர் எழுதிய தாரிக் ஹி சம்பல் என்கின்ற புத்தகத்தில், ஆமாங்க பாபர் வந்திருக்கார் இந்த இடத்துக்கு, ஆனால் அவரு இந்த மசூதியை பழுதுதான் பாருங்க அவர் ஆட்சி காலத்துல பார்க்கப்பட்டிருக்கு, அதற்காக இந்த மசூதியை பாபர் கட்டியதாக அர்த்தமாகாதுன்னு சொல்லி மௌலானா மொஹித் என்கின்ற எழுத்தாளர் தாரிகி சம்பல் என்கின்ற புத்தகத்துல வரலாற்று தரவுகளின்படி ஆதாரத்தின்படி எழுதி வச்சிருக்காராம். மேலும் இந்த ஜாமா மசூதியோட கட்டுமான காலத்தை வைத்து பார்க்கும் பொழுது இது துக்ளக் ஆட்சி காலத்தில் ஒருவேளை கட்டியிருக்கலாம்னு அந்த புத்தகத்துல சொல்லியிருக்காரு. ஏனென்றால் இந்த கட்டுமான பணியெல்லாம் பார்க்கும் பொழுது இது முகலாயர் ஆட்சி காலத்தோடு எந்த ஒரு இடத்திலும் ஒத்து போகல. ஆனா எந்த ஆட்சி காலத்துல கட்டின கட்டுமான ஸ்டைலா இருக்கட்டுங்க, எங்களுக்கு அதெல்லாம் கவலை கிடையாது. இதுக்கு முன்னாடி அந்த இடத்துல இந்து கோயில் இருந்தது, அதை நாங்கள் ஆய்வு பண்ணி கண்டுபிடிக்கிறோம், கண்டுபிடிச்சதுக்கப்புறம் இடிக்கிறோம், இடிச்சதுக்கப்புறம் எங்கள் இந்து கோயிலை கட்டுறோம், உங்களுக்கு என்ன பிரச்சனைங்கன்னு சொல்லி இதே போல ஊர்ல நாட்டில் எல்லா மசூதியில பிரச்சனை ஏற்படுத்தினே இருந்தா இதுதான் நம்ம நாட்டோட முன்னேற்றத்தை உலக அளவில் கொண்டு போற பொருளாதாரமாங்க?
உலகம் போற்றக்கூடிய உத்தமர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்.
இல்ல நாட்டில் இருக்கிற மசூதியெல்லாம் ஆய்வு பண்ணி இந்த மசூதியெல்லாம் இந்து கோயில் இருந்தது இடிச்சுட்டு இந்து கோயிலை கட்டிட்டா ஓவர் நைட்ல நம்ம நாட்டோட பொருளாதாரம் உயர்ந்துருமா? இல்ல. நம்ம நாட்டோட பொருளாதாரம் என்ன ஜி அப்படி பண்றோம் இப்படி பண்றோம்னு சொன்னீங்களேங்க, எதுவுமே செஞ்சாமா தெரியலீங்களேன்ற ஒரு கேள்விக்கு மேல கேள்வி பாருங்க, நாடு முழுக்க கேட்டுங்கிறாங்க. நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் ஏகப்பட்ட கேள்விகள், கடைசியில் ஒத்தி வச்சுட்டு ஓடி தான் போறாங்க. இது சம்பந்தமாக கேள்வி கேட்டுனேங்கிறாங்க அப்படின்றதுக்காக என்ன பண்ணலாங்க? இருக்கவே இருக்கு பாருங்க, நம்ம கையில இருக்கிற ஒரே ஆயுதம் பிரம்மாஸ்திரம் என்கின்ற மதம். அந்த மதத்தை கையில எடுத்து உருட்டி விடுங்க. உருட்டி விடுற அந்த மதத்தோட பிரச்சனைக்கு பின்னாடியே மக்கள்லாம் உண்டுன்னு போகட்டும். அப்படி உண்டுன்னு போகும்போது நம்ம பண்ற பிரச்சனையெல்லாம் யாருக்கும் தெரியாம இருக்கும் இல்லைங்களா? அப்பதானே என்ன ஜி நம்ம நாட்டோட பொருளாதாரத்தை உயர்த்துறேன்னு சொல்லி வந்து இத்தனை வருஷம் ஆச்சு ஒண்ணுமே உயர்ந்த பாடு இல்லையே அப்படின்னு ஒரு கேள்வி எல்லாம் கேட்கறதுக்கு அவங்களுக்கு டைம் இருக்காது. ஏதாவது மத ரீதியான பிரச்சனையை உருவாக்கிட்டா அது பின்னாடியே போயிட்டு இருப்பாங்க இல்லைங்களா? இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இந்த கலவர வன்முறை சம்பவத்தை பத்தியே பேசினிருப்பாங்க இல்லைங்களா? அதுல நம்மள மறந்துடுவாங்க. நம்ம பண்ற அநியாய அக்கிரமம் எல்லாம் சுத்தமா மறைஞ்சிரும். அதுவும் பாருங்க, அதானி போன்றவர்களோட பிரச்சனை சுத்தமா நாட்டுல மூடி மறைக்கப்படும். கவுண்டமணி சொல்லுவார் இல்லைங்களா, இந்த டெக்னிக் தெரிஞ்சதால் தான் நான் வட்டிக்கு விட்டு சம்பாதிச்சேன்னா நீங்க என்கிட்ட வட்டிக்கு வாங்கி சாப்பிட்டுங்கிறீங்கன்ட்டு. அந்த மாதிரி தான் இந்த டெக்னிக்கை நம்ம ஜி ரொம்ப அழகா பாருங்க கரைச்சி குடிச்சிருக்காரு.
போங்க சார்.
ஓ, வெக்கமா? இருக்கட்டும் இருக்கட்டும்.
இந்த லட்சணத்துல யோகி யோகியர் என்கின்ற யோகி ஆதித்யநாத் அவர்கள் மிகப்பெரிய ஞானி, மக்களுக்கு சிறந்த சேவை செய்கின்ற சேவகர்னு சொல்லி ஏதோ ஒரு கழுகு காலில் போய் ஊந்துதே, ஞாபகம் இருக்கு இல்லைங்களா?
தாய் மாமன் வந்திருக்கார், ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க.
ஆமா ஆமா ஐயா ஆசீர்வாதம் பண்ணுங்க சாமி, ஐயா ஆசீர்வாதம் பண்ணுங்க சாமி, ஐயா ஆசீர்வாதம் பண்ணுங்க சாமி.
இந்த இடத்துல தமிழ்நாட்டில் யாரோ ஒருத்தர் மேடையில காலர்லாம் தூக்கி விட்டுன்னு கத்திருந்தாரு. அதுவும் எப்படிங்க? ஒற்றுமையா இருக்கவங்களுக்கு மத்தியில, எதுங்க ஒற்றுமையா இருக்கவங்களுக்கு மத்தியில சிறுபான்மை பெரும்பான்மைன்னு பிளவை ஏற்படுத்தி சீனு போடுறதே பெரிய வேலையா போச்சு உங்களுக்கு. மக்கள் விரோத ஆட்சியை திராவிட மாடல் ஆட்சின்னு நடத்தினிக்கீங்கன்னு ஒருத்தர் சொன்னாரு.
ஒற்றுமையா இருக்கிற நம்ம மக்கள் மத்தியில இந்த சிறுபான்மை பெரும்பான்மைன்னு ஒரு பிரிவினை பயத்தை காட்டி ஒரு ஃபுல் டைம் சீனை போடுறது ஒரு வேலையா போச்சு. மக்கள் விரோத ஆட்சியை திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்லி மக்களை ஏமாத்துறீங்க.
அப்போ உத்தரப்பிரதேச மாநிலத்துல சம்பல் பகுதியில் நடக்கிற இந்த பிரச்சனைக்கு பேரு என்னதுங்க? அந்த இடத்துல பல நூறு ஆண்டுகளாக இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு. ஸோ பல நூறு ஆண்டுகளில் இதை போல எக்கச்சக்கமான ஏகப்பட்ட சம்பவம் நடந்திருக்கு. அதுல இதுவும் ஒன்றும் சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போகலாம். ஆனால் இதை போல பிரச்சனையே இல்லாத இடத்துல இந்த மாதிரி பிரச்சனையை உருவாக்குறத இவங்க தான். அப்போ இதுக்கு பேரு என்னன்னு சொல்லுவாங்க? சிறுபான்மை பெரும்பான்மைன்னு ஒற்றுமையா இருக்கவங்களுக்கு மத்தியில
இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன், அவங்க பாசிசம்னா நீங்க என்ன பாயாசமா? அவங்க பாசிசம்னா நீங்க என்ன பாயாசமா?
பிளவை ஏற்படுத்தி என்ன பண்றாங்க?
ஒற்றுமையா இருக்கிற நம்ம மக்கள் மத்தியில இந்த சிறுபான்மை பெரும்பான்மைன்னு ஒரு பிரிவினை பயத்தை காட்டி ஒரு ஃபுல் டைம் சீனை போடுறது ஒரு வேலையா போச்சு.
உத்தரப்பிரதேச மாநிலம் ஏதோ நம்ம நாட்டை விட்டு வேற ஏதோ ஒரு நாட்டில் கிடையாதுங்க. நம்ம நாட்டுக்குள்ள இருக்கிற ஒன் ஆஃப் the state, அது ஒரு மாநிலம் தான். அங்க இதை போல நடந்த சம்பவம் இதே மாதிரி தமிழ்நாட்டில் நடக்காது, நடத்த முடியாத, நடத்தியிருக்க மாட்டாங்கன்றதுக்கு என்ன நிச்சயங்க? விஜய் அவர்கள் சொல்வதை போல ஒற்றுமையா இருக்கவங்களுக்கு மத்தியில சிறுபான்மை பெரும்பான்மைன்ற ஒரு பிளவை யாரும் ஏற்படுத்தலைங்க தமிழ்நாட்டில். ஒற்றுமையா இருக்கவங்களுக்கு நடுவுல யாரும் உள்ள புகுந்து அதை போல ஏற்படுத்தி விடக் கூடாதுன்றதுல பாதுகாப்பு கவசமாக தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. இந்து, இந்துத்துவா, இந்து கொள்கைகள், அவாள்கள் அப்படி இப்படின்ட்டு ஊருக்குள்ள தமிழ்நாட்டில் வன்மத்தை பரப்புற கூட்டம் கொஞ்சம் பேர் இருந்தாலும், ஆனால் எந்த ஒரு சமயத்திலும் தமிழ்நாட்டில் மத ரீதியான கலவரம் எதுவும் நடைபெறாமல் பாதுகாப்பா இருந்துட்டு இருக்காங்க. அப்படி பாதுகாப்பாக இருப்பதற்கு புத்தம் புதிய பெயரை பாருங்க. விஜய் அவர்களை போன்றவர்கள், எல்லாரும் கிடையாதுங்க, விஜய் அவர்களை போன்றவர்கள் புது பேரை சூட்டுறாங்க. ஒற்றுமையா இருக்காங்களாம். அப்படி ஒற்றுமையா இருப்பதற்கு நடுவுல சிறுபான்மை பெரும்பான்மைன்னு சீனை போட்டு ஆட்சி பண்றாங்கன்ட்டு. அப்ப உத்தரப்பிரதேச மாநிலத்துல என்னதுங்க அது? உங்க கோவில் உங்களுக்கு, எங்க கோவில் எங்களுக்குன்ட்டு சட்டம் கொடுக்கிற அனுமதியை ஃபாலோ பண்ணி அந்த சட்டத்தின்படி வழி நடக்காம கிடையவே கிடையாதுங்க. இப்ப இந்த இடத்துல உங்க கோவில் மசூதி இருக்கு. ஆனால் அந்த மசூதி இருந்த இடத்துல இதற்கு முன்பாக எங்க இந்து கோயில் இருந்தது. அங்க இருந்த இந்து கோயிலை இடிச்சு தான் பாருங்க, அதுக்கு மேல உங்க மசூதியை கட்டியிருக்கீங்க. அதை நாங்க ஆய்வு பண்ணி கண்டுபிடிச்சி நாங்க எங்க இந்து கோயில் இருந்த இடத்த நாங்களே மீட்டெடுக்கிறோன்ட்டு மசூதி இருக்கிற இடத்துல உள்ள போய் இதை போல பிரச்சனை பண்றதுக்கு பேர்லாம் விஜய் என்ன சொன்னாருங்க?
இவங்களுக்கு எப்ப பார்த்தாலும் இந்த பாசிசம் பாசிசம் பாசிசம், அவ்வளவுதான்.
இந்த இடத்துல ஒற்றுமை எங்க சார் விஜய் சார் எங்க சார் வாழுது? ஒற்றுமையாக ஒன்னா இருக்கிற சிறுபான்மை பெரும்பான்மைன்னு பிளவை ஏற்படுத்தி உள்ள புகுந்து யார் சார் சடுகுடு ஆடுறது?
ஒற்றுமையா இருக்கிற நம்ம மக்கள் மத்தியில இந்த சிறுபான்மை பெரும்பான்மைன்னு ஒரு பிரிவினை பயத்தை காட்டி ஒரு ஃபுல் டைம் சீனை போடுறதே ஒரு வேலையா போச்சு.
மேக்கப் போட்டவுடனே மெசேஜ் ஆன்ட்டு ஐ படத்துல ராம்குமார் கேட்பார் விக்ரம பார்த்து. அந்த மாதிரி மேடை ஏறிய உடனேயே, கட்சி தொடங்கி மேடை ஏறிய உடனேயே என்ன ஏதுன்னு தெரியாம அதிக பிரசங்கித்தனமாக எல்லாம் தெரிந்ததை போல சீன் போடுறது யாருன்ட்டு நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைங்க, தமிழ்நாட்டு மக்களுக்கே தெரியும்.
இல்ல நான் தெரியாம தான் கேட்கிறேன், அவங்க பாசிசம்னா நீங்க என்ன பாயாசமா?
அப்ப தெரியுது இல்லைங்களா? கோடி கணக்கில் நூறு கோடி நூத்தம்பது கோடி சம்பளம் வாங்கின வருஷ கணக்கில் பாருங்க நடிச்சுனே இருப்பாங்க. நடிச்சுனே இருந்து டக்குன்னு சொல்லாம கொள்ளாம திடீர்னு நான் அரசியலுக்கு வரேன்னுவாங்க. கேட்டா மக்களுக்காக வராங்க. யோசிச்சு பாருங்க, நூத்தம்பது கோடி இரநூறு கோடி வாங்குற உயர்ந்த இடத்துல இருக்கிற நானு, அவ்வளவு உயர்ந்த நட்சத்திர அந்தஸ்துல இருக்கிற நான், அதெல்லாம் விட்டுட்டு அரசியலுக்கு வரேன்னு சொன்னா மக்களுக்காகன்னுவாங்க. அப்படி மக்களுக்காக வரோம்னு சொல்லிட்டு இவங்க யாருக்காக நிக்கிறாங்க? வரும்போதே
பாஜக பாஜக பாஜக.
நாடு முழுக்க இது எண்பதுக்கும் இருபதுக்கும் எண்பது சதவீதத்திற்கும் இருபது சதவீதத்திற்கும் இடையே நடக்கிற தேர்தல் நாடு முழுக்க பகிரங்கமாக மதத்தை முன்னிறுத்தியே பிரச்சாரம் பண்ற இதே நாட்டில் இருந்து கொண்டே பாருங்க, கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாம அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி தமிழ்நாட்டில் தான் அதை போன்ற ஒரு பிரச்சனையே இருக்கிற மாதிரி மேடையில பில்டப் பண்ணியிருக்காரு.
இவங்களுக்கு எப்ப பார்த்தாலும் இந்த பாசிசம் பாசிசம் பாசிசம், அவ்வளவுதான்.
வரும்போதே நான் ஜியோட ஆதரவாளர் தான், முதல் முதல்ல தொடங்கி அந்த மாநாட்டிலேயே நான் ஜியோட ஆதரவாளர் தான், அவங்க கட்சி கொடுத்த ஸ்கிரிப்டை தான் பேசுறேன்ட்டு அவங்க கட்சி கொடுத்த ஸ்கிரிப்டை நெத்தியில எழுதி ஒட்டின்னு வந்துட்டே சொல்றாருங்க.
இனிமே உங்களை எதிர்க்கிறவங்களுக்கு இந்த கலரை பூசுறது அந்த கலரை பூசுறதுன்னு என்னதான் நீங்க அந்த மோடி மஸ்தான் வேலையை செஞ்சாலும் ஒண்ணு நடக்க போறது.
புதுசா யாராவது தமிழ்நாட்டில் கட்சி ஆரம்பிச்சா B team C team D டீம்னு சொல்லி அவங்கள வந்து திசை மாத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அப்ப இதுக்கு பேரு யாருங்க திசை மாத்துறது? இவரே தான் சொல்லிக்கிறாரு, ஆமா நாங்க ஜி கட்சியோட டீம் தான் சொல்லி.
ஒரு கூட்டம் கொஞ்ச காலமா ஒரே பாட்டை பாடிக்கிட்டு, அதாவது யார் அரசியலுக்கு வந்தாலும் ஒரு குறிப்பிட்ட கலர் அவங்க மேல பூசிட்டு, இந்த பூச்சாண்டி காட்டிக்கிட்டு, இந்த மக்களை ஏமாத்திக்கிட்டு.
கருப்பு கண்ணாடியை மாட்டிட்டு வெள்ளை ரோஜாவை பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, அந்த ரோஜாப்பு கருப்பா தான் தெரியும். அதுக்கு காரணம் பார்வையில கோளாறு இல்லை, நம்ம போட்டுனுங்கிற கண்ணாடியில கோளாறு. அந்த கண்ணாடியை விஜய் அவர்களை போன்றவர்கள் போட்டுனுங்கிற கண்ணாடியை கைட்டி வச்சுட்டு பார்வையின் வழியாக, சொந்த பார்வையின் வழியாக அந்த வெள்ளை ரோஜாவை பார்த்தா அந்த ரோஜா பாருங்க வெள்ளையா தெரிவதற்கு வாய்ப்பு இருக்கு.
ரொம்ப கஷ்டம் ப்ரோ, ரொம்ப ரொம்ப கஷ்டம் ப்ரோ.
இன்றைக்கு உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மதத்தை மட்டுமே முன்னிறுத்தி நடக்கிற பிரச்சனையை போல தமிழ்நாட்டில் எந்த காரணத்தை முன்னிட்டும் அதை போல நடக்காமல் இருக்க தமிழ்நாட்டில் உள்ள ஆட்சியாளர்கள் முன்னெச்சரிக்கையுடன் இருப்பதற்கு பெயர் சீன் போடுறது கிடையாதுங்க, அதுக்கு பேரு பாதுகாப்புன்னு சொல்லுவாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு கருத்து நீங்க பதிவு பண்ணும்போது விஜய் சொன்ன இந்த சீன் போடுற விஷயத்தை குறித்தும் உங்க கருத்துக்களை நீங்க பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.